தலா ரெண்டு பழம்லாம் வந்து ஒன்றுலாம் வந்திருக்குது.
கல் உள்ள தொ- உள்ள நில்லுங்க.
பின்னாடி வந்துரு பிரதர்.
ஐயோ,
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
நல்லா பின்னாடி வாங்க.
ஃபுல்லாக பாகு.
எதோ எடுத்துக்கிறேன், பார்ப்போம். என்னன்னு தெரியும்.
ஃபுல்லாக போ.
கடந்த ஒரு பழமையான மயானம் ஒன்று இயங்கி வந்தது. அடையாற்றின் கரை ஓரம் அமைந்திருந்த காரணத்தினால் மழைக்காலங்களிலும் குறிப்பாக அடையாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து வரும் நேரங்களிலும் இந்த மயானம் பயன்படுத்துவதில் பெரிய அளவிலான இடர்பாடு இருந்தது. ஈக்காட்டுத்தாங்கல் என்கின்ற இந்த மிகப்பெரிய ஊர் ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே உருவான ஒரு பழமையான ஊர். இந்த ஊருக்கான மயானமாக இருந்தது. அடையாற்றங்கரையில் இயற்கையாகவே அமைந்திருந்த காரணத்தினால் வெள்ள பாதிப்புகளை தொடர்ந்து சந்தித்து வந்தது. இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று அடையாற்றங்கரை ஓரத்தில் ஒரு தடுப்பு சுவர் கட்டப்பட்டு இந்த மயான பூமி இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டு வந்தது. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது சதுரடி பரப்பளவில் ஒரு கட்டிடம் கட்டி எரிவாயு தகன மேடை அமைக்கும் பணியும், இங்கே கேர்டேக்கர் ரூம், கழிப்பறைகள், காவலர் அறை, சுற்றிலும் நடைபாதை, ஒரு பிரதான வாயிலில் ஒரு நுழைவாயில், நுழைவு ஒரு என்ட்ர நுழைவாயில், அதேபோல் ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் என்கின்ற வகையில் இந்த பசுமை தரையை பராமரிக்கும் நீரமைப்பு, சிசிடிவி கேமரா, உயர்கோபுர மின்விளக்கு என்று பல்வேறு வசதிகள் இந்த மயானத்தில் வரவிருக்கிறது. ஆக ரெண்டு கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டிலான இந்த பணிகள் தற்பொழுது பெருமதிப்பிற்குரிய மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர்கள் திரு துரைராஜ், திரு கிருஷ்ணமூர்த்தி, இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் நண்பர் மோகன்குமார் ஆகியோர் முன்னிலையில் பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மாத காலத்திற்குள் இந்த பணிகள் முடிவடையும் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு நான்கு மாத காலத்திற்குள் விரைந்து இந்த பணிகளை முடிப்பதற்கு ஒப்பந்தக்காரர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவே இன்று பணியை தொடங்கி வைத்திருக்கிறோம். நாளையிலிருந்து வேகமாக இந்த பணிகள் நடைபெறும். இந்த மயானத்தை ஒட்டி இருக்கிற மாஞ்சோலை பகுதி மக்கள் அவர்கள் ஒரு சிறிய அளவிலான கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இந்த அடையாற்றை அகலப்படுத்தி தூர்வாரி தூய்மைப்படுத்தி இந்த கலைகளை பலப்படுத்தும் பணியினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் திட்டமிட்டு அதற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி வருகிற போது அடையாற்றங்கரை ஓரமே இந்த வழியை மாற்றிவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது பரிசீலிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மயானத்தில் அமையவிருக்கிற சிம்னி என்று சொல்லப்படுகிற அந்த வாயு வெளியேறுகிற அந்த குழாய் நூறு அடி உயரத்திற்கு அமையவிருக்கிறது. எனவே இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு இல்லாமல் இந்த எரிவாயு தகன மேடை அமையவிருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் பெருநகர சென்னை மாநகராட்சியில் அமைந்து வருகிற அனைத்து எரிவாயு தகன மேடைகளும் மாலை ஆறு மணியோடு இந்த தகனம் செய்கிற பணிகள் நிறைவுறுகிற காரணத்தினால் பொதுமக்களுக்கு சென்னையில் பொதுவாக இது போன்ற தகனம் செய்யும் பணிகளினால் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ளப்படுகிறது. அதேபோல் இந்த மயானமும் கட்டி முடிக்கப்பட்டதற்கு பிறகு சரியாக மற்ற மயானங்களை பராமரிப்பதைப் போலவே, பெசன்ட் நகர் போன்ற மயானங்கள் பராமரிப்பதைப் போலவே ஆறு மணியோடு இந்த சடலங்களை எரிக்கும், இறந்தவர்களுடைய உடல்களை எரிக்கும் அந்த பணி என்பது முடிவுற இருக்கிறது.
சார், இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே விட்டு விட்டு மழை பெய்து கொண்டிருக்கிறது. இப்போ மழைக்காலம் தொடங்க இருக்கிற நிலையில் சென்னை மாநகராட்சியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்ன இப்போ மேற்கொள்ளப்பட்டு வருது?
இல்லை, வடகிழக்கு பருவமழை இன்னும் தொடங்கலை. ஆனாலும் கூட சென்னையை பொறுத்தவரை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்கவே அடிக்கடி மழைப்பொழிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா மழைப்பொழிவுகளை பொறுத்த மழையை பொறுத்தவரை தேவையான ஒன்று, இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லா குளம், குட்டை, ஏரி போன்ற கண்மாய்கள் போன்றவைகள் எல்லாம் நீர் நிரம்பிய நிலையில் இருக்கிறது. சென்னை போன்ற பெருநகரங்களில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து மக்களுக்கு தேவையான அளவுக்கு குடிநீராக இருந்தாலும் சரி, அவருடைய வீட்டுக்கு தேவையான நிலத்தடி நீராக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் பிரச்சனை இல்லாமல் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பெருநகர சென்னை மாநகராட்சி, அதேபோல் நீர்வள ஆதாரத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை போன்ற பல்வேறு துறைகளின் வாயிலாக இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலான மழைநீர் வடிகால் வாய்களை அமைத்து இன்றைக்கு பெரிய அளவில் மழை பொழிவை எதிர்கொள்ளும் வசதியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, ஒரே நேரத்தில் இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவை கூட தாங்கும் அளவுக்கான கட்டமைப்பை சென்னை மாநகராட்சி இன்றைக்கு பெற்றிருக்கிறது. மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் தூரத்திற்கான மழைநீர் வடிகால் வாய்களை பெற்றிருக்கிற இந்த மாநகராட்சியில் தற்போது பீரியாடிக்கலி டீசில்டிங் என்கின்ற வகையில் தூர்வாரும் பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாது எங்கெங்கே இணைப்பு கால்வாய்கள் அமைக்கப்பட வேண்டுமோ அந்த கால்வாய் பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சி நேற்றைக்கோ அல்லது நேற்றைக்கு முன்தினமோ பத்திரிகைகளில் பார்த்தேன், மாநகராட்சி சேவைத்துறைகளுடனான ஒரு முன்னெச்சரிக்கை கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரையிலும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு ஆண்டும் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு மக்கள் நல்வா மக்கள் நல்வாழ்வுத்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை போன்ற பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கூட்டங்கள் நடத்தி ஒவ்வொரு துறையும் மழைக்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகளை இன்றைக்கு அறிவுறுத்தி வருகிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான கூட்டம் வருகிற பத்தொன்பதாம் தேதி ஐந்து மணிக்கு ஓமந்தூரார் ப பன்னோக்கு மருத்துவமனை வளாகத்தில் இருக்கிற கூட்ட அரங்கில் நடத்தப்படவிருக்கிறது. அதில் நான் ஏற்கனவே சொன்ன இந்த துறைகளைச் சேர்ந்த செயலாளர்கள், அந்த துறைகளின் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள்.